என்ற சக்தியின் மூலமாக அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வழங்குவதை மக்களே முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அரியநிலை அமருவார்கள் அப்படி அமர்களுக்கு இங்கே இருக்கிற உணர்ச்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் இன்னொரு உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காத்திருந்து ஒரு சாதாரண தொண்டராக இருக்கிற என்னை வரவேற்பதற்கு எவ்வளவு வந்திருக்கிறார்கள் சொன்னால் என்பதை நான் இந்த நேரத்தில் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு புனித ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோடு உங்களை மட்டும் நேரத்தை தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் சமநிலத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திரண்டு இருக்கிறது ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக வளரும் இன்றைக்கு கோடி ரூபாய் வந்தாலும் கூட தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக புனித ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதில் நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவர்களோடு சேர்ந்து அந்த பணிகளை உயிர் வரை அவரை முதலமைச்சராக உருவாக்குவதற்கு சொல்றேன் இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சித்தலைவர் ஆட்சி துவங்குகிற போது என்ன என்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் என்றால் வீடு என்று சொல்லி கிளியாதோட எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனித நேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்ததை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது விடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சி தலைவர் அம்மா வரையிலும் புனித ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழக அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற வெற்றி என்பது மக்கள் சக்தியாக அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை தெரிவித்து அதை என்னை பொறுத்தவரையிலும் தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கேன்னு கேட்டார்கள் நான் அப்போது இடத்துல சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னி அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமையில் எங்களை போன்றவர்கள் தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் யாருக்கு பிறகு புரட்சித்தலை அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் அதிமுக என்னை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்து கொள்வார்கள் மூன்று முறை வாக்கே கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எதை வேண்டுமானோ சொல்லலாம் ஏறு சொன்னால் ஒன்றே ஒன்றே நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் வணக்கம்